Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி செய்கிறத பார்க்க போகிறோம். ப்ரொக்கோலியும் 2 முட்டை இருந்தால் போதும். இந்த ரெசிபி நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கெல்லாம் இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும், உங்களுக்கு வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வெயிட் லாஸ் செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கும் இதுவும் ரொம்ப நல்லது. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ப்ரக்கோலி 400 கிராம் ப்ரக்கோலி எடுத்துக்கோங்க. தண்டு பகுதி மட்டும் கட் பண்ணி தனியாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. ப்ரக்கோலியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். பேனில் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சூடான பிறகு நம்ம கட் பண்ணி கழுவி வச்ச ப்ரக்கோலி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு பிறகு தண்ணியை வடிகாட்டி ப்ரக்கோலியை மட்டும் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை லைட்டாக வதக்குங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு ப்ரக்கோலி தண்டு பகுதி கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. ப்ரக்கோலி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரக்கோலி முதலே கொஞ்சம் வெந்துருச்சு, அதனால் ப்ரக்கோலியை ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு ப்ரக்கோலியெல்லாம் ஓரம் கட்டிட்டு சென்டர் ஸ்பேஸில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உடச்ச முட்டையை 2 சேர்த்துக்கோங்க. இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க இந்த முட்டைக்கு. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடுங்க. பாதி வேக்காடு வந்த பிறகு இந்த மாதிரி கிளறுங்க. இப்போ கொஞ்சம் வெந்திருக்கும் இந்த முட்டை. முட்டையோட ப்ரக்கோலியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ப்ரொக்கோலியோட முட்டை நல்லா வெந்த பிறகு கருவேப்பிலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி என்ன போடலான்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பேரோட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் அடுத்த ரெசிபியில் உங்கள் அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.